எனக்கன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை யோசுவா மூன்று ஐந்து. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், விசுவாசியுங்கள். நம் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் என்ன? அவருடைய நாமம் அதிசயம், அதிசயமானவர். அதிசயமான தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாட்களில அதிசயத்தையும் அற்புதத்தையும் உங்க வாழ்க்கையில இன்றைக்கு செய்ய போகிறார். நம் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி தம்முடைய ஜனங்களிடத்துல கர்த்தர் பேசுகிறார். இங்க யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாட்களிலே நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்ப பரிசுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்களாம். நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருடமாக யோர்தானுக்குள்ளாகவே அவர் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். யோர்தானுக்கு தாண்டி அவர்களால் போக முடியவில்லை. பாருங்க, யோசுவாவை கொண்டு கர்த்தர் யோர்தானை கடக்க செய்ய போகிறார். அதற்கு முன்பாக ஜனங்களை பரிசுத்தப்படுத்த சொல்லுகிறார். பரிசுத்தம் இன்றைக்கு வேண்டாத காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் உங்கள் நடுவில் இருக்கும் என்றால் அதை விட்டு விலகி வாருங்கள். ஆண்டுடைய பாத்திரத்தை சுமக்கிறவர்கள் நீங்கள். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். உங்களை இந்த நாளிலே நீங்கள் பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். உலகத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் இல்லை. ஆண்டவர் உங்களை தமக்காக அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த நாட்களில அசுத்தமானதை விட்டு புறப்படுங்கள், தூசியை உதறிவிட்டு எழுந்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த இடத்துல ஜனங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது இதுவரையும் யோர்தானை தாண்டி போக முடியல. பாருங்க, ஒரு அற்புதம் நடக்கிறது. அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வது யோர்தான் தடையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஜனங்கள் போகக்கூடாதபடி தடை. இந்த நாட்களில உங்களுடைய வாழ்க்கையில யோர்தான் போல தடைகளை உங்க வாழ்க்கையில காணப்படுகிறதா?
பிரச்சனை சூழ்ந்திருக்கிறதா? நீங்க அடுத்த எல்லைக்கு போகக்கூடாதபடிக்கு தடை உண்டாகிறதா? இந்த நாளில உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைக்கு அற்புதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். உங்களோட வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தம் உங்களை நீதிமான்களாக மாற்றும். இன்றைக்கு அவருடைய ரத்தத்தினால் நீங்க கழுவப்படும் போது உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஆண்டவருடைய ரத்தத்தை இந்த நாட்களை உரிமையாக்கி கொள்ளுங்க. அவரோட ரத்தம் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தம். ஆண்டவர் ரத்தத்தினால் நீங்க பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது ஆண்டவர் உங்கள் நடுவில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இதுவரை நீங்கள் பார்த்திராத ஒரு அற்புதத்தை உங்கள் நடுவிலே அவர் செய்வார். இதுவரை நீங்க கடந்து போக முடியாத காரியத்துல ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில தடைகளை உடைத்து நீங்கள் வாக்குத்தத்தமான காரியங்களை நீங்க சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்கள் நடுவில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். விசுவாசியுங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. அன்றைக்கு யோசுவா சொன்னது போல உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்று அப்பா உம்முடைய வார்த்தையின்படி அப்பா சொன்னது போல ஆண்டவரே, இந்த நாட்களில தகப்பனே அப்ப அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளட்டும். ஆண்டவர் பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, பரிசுத்த உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, சுத்திகரிங்கப்பா. ஒரு நடு அப்பா பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்க செய்யுங்கப்பா. எந்த காரியத்துல ஒரு அற்புதம் வேண்டும் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல ஒரு அற்புதம் இன்றைக்கு ஆண்டவர் நடக்கும்படியாக செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமேன். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதத்தை செய்வார். God bless you. God bless you.